இன்னைக்கு Ishaan அண்ணா விடையும் சுஹானானிய விடவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது அது நான் தான்.
என்ன சொல்ற?
அதாவது இன்னையில இருந்து நான் என் பெட்ல தனியா தூங்க போறேன்.
என்ன சொல்ல வர நீ? அப்ப உனக்கு Suhana தொந்தரவா இருந்தாளா?
இல்ல ராதாத்த, அவங்க ராத்திரி முழுக்க அழுதுட்டே இருந்தாங்க. என்னால தினம் தினம் அவங்க கஷ்டப்படுறத பார்க்க முடியல.
பாவம் நம்ம Suhana, புருஷன் கூட இருந்தாலும் புருஷனை விட்டு விலகி ஒரு பொண்ணால எப்படி சந்தோஷமா வாழ முடியும்?
எவ்வளவு விசித்திரமா இருக்குல்ல? ஞாபகம் இருக்கா? ஆரம்பத்துல எல்லாம் சுஹானாவுக்கு இஷானை கண்டா கொஞ்சம் கூட பிடிக்காது. ஆனா இப்போ அவ அளவுக்கு இந்த உலகத்துல இஷானை யாருமே விரும்ப முடியாது.
அப்பா, ஒரு ரெண்டு மூணு நாளாவே நம்ம குடும்பத்துல எல்லாம் ஒரு டிவி சீரியல் மாதிரி ஆயிடுச்சு. முடியலைங்க.
இப்போ புலம்பி என்ன பிரயோஜனம்? இதுக்கு எல்லாமே காரணக்கர்த்தா நீதானே. நீ சுஹானாவை சசிகலாவா மாத்தாம இருந்திருந்தா பிரச்சனை இவ்வளவு பெருசா ஆயிருக்காது.
அது சரி, எல்லாத்துக்குமே நான் தான் காரணம்னு சொல்றீங்களா? நீங்க நீங்க மட்டும் என்னவா? நீங்க தானே அந்த சோனாலிய கூட்டிட்டு வந்தீங்க.
ம், ஆனா என் ஐடியா சூப்பரா வேலை செஞ்சதுல.
சரி சரி விடுங்க, இப்ப எதுக்கு தேவையில்லாததான் பேசிக்கிட்டு. எனக்கு தூக்கம் வருது, ரொம்ப டயர்டா இருக்கு.
அமராவதியே, ஒரு வேலை பண்ணலாமா? நாமளும் ஓடி போய் ஒரு கோயில்ல கல்யாணம் பண்ணிக்கலாமா? வரியா?
ம், ஏன் கிழவா, உங்களுக்கு என்ன மூளைகளை குழம்பி போயிடுச்சா? இந்த வயசுல உங்களுக்கே எப்படி யோசனை வருது?
என்னது, என்னாச்சு உனக்கு? மனசுக்கும் வயசுக்கும் என்ன சம்பந்தம்? இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் காதல் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்.
ம், அது சரிங்க, நாம காதலிச்சதுக்கு அப்புறம் தானே கல்யாணமே பண்ணிக்கிட்டோம்.
அதான் சொல்றேன், காதலிச்சோம் உடனே கல்யாணத்தை பண்ணிக்கிட்டோம். உங்க அப்பா ஏன் தான் அப்படி இருந்தானோன்னு தெரியல, டக்குன்னு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டான்.
எதுக்கு எங்க அப்பாவை இழுக்கிறீங்க? அது சரி, உங்க அப்பா மட்டும் ஏன் கல்யாணம் பண்ணி வச்சாரு?
அது சரி, நீ தான் உன்னோட அழகான ஒரு போட்டோவை அனுப்பி வச்சிட்டியே. எங்க அப்பாவும் அதை பார்த்த உடனே சம்மதிச்சிட்டாரு. ஆனா நான் நான் எப்படிப்பட்ட போட்டோவை அனுப்புனேன் பாத்தியா? ஒரு மோசமான போட்டோவை நான் அனுப்புனேன். உங்க அப்பாவுக்கு கொஞ்சம் கூட மூளை கிடையாதா? என் போட்டோ பார்த்த உடனே என்ன ரிஜெக்ட் பண்ணிருக்கலாம்ல.
இத்தனை வருஷம் கழிச்சு எதுக்கு எங்க குடும்பத்தை பத்தியே குறை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க அனுப்பி வச்சது மோசமான போட்டோங்கிறத நான் ஒத்துக்கிறேன். ஆனா உங்க குடும்பம் நல்ல குடும்பங்கிறத பத்தி இவ்வளவு நீள லெட்டர் எழுதியிருந்தீங்களே, உங்க வீட்டுல இருக்கிறவங்க என்னோட போட்டோவை பார்த்தாங்களா இல்லையா?
இதே மூக்கு இதே முகம்தான். நான் ஒன்னும் தேவதைன்னு உங்ககிட்ட சொல்லிக்கலையே.
அப்ப என்ன சொல்ற? தப்பு பண்ணது என் குடும்பத்தை சேர்ந்தவங்க தானா? இப்ப நான் சொல்றேன், உங்க அப்பா என்ன சுலபமா ரிஜெக்ட் பண்ணி இருக்கலாம். அவரால தான் அன்னைக்கு ஓடி போய் நம்மளால கல்யாணம் பண்ணிக்க முடியல.
இப்ப உங்களுக்கு கல்யாண ஆசை வந்துருச்சுன்னா யாராவது ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கங்க. நான் தூங்குறேன்.